ஹலோ வணக்கம், welcome to SHA Fashions. இந்த வீடியோவில் ஒரு cotton saree, pure cotton saree, Mayuri big பார்டர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த சாரியை பற்றி ஒரு சின்ன வீடியோ பார்த்துருவோம், ஓப்பன் வியூ பார்த்துருவோம். இந்த சாரீஸில் எல்லா கலர்ஸுமே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இதில் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரொம்பவே ட்ரெண்டிங்காக கலம்கரி பேட்டர்னில் big border Mayuri cotton saree all over எல்லாருமே தேடிட்டு இருக்காங்க, பையர்ஸ் எல்லாருமே. ஸோ நம்மக்கிட்ட ரெடி ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இப்போ இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு அழகான பிக் பார்டர், ஒரு 10.5 இன்ச்சஸ் வரும் இந்த பார்டர் வந்து பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா. ஒரு ப்ரீமியம் வீவிங் இந்த சாரீ எல்லாமே, டேமேஜ்லாம் இருக்காது, அவ்வளோ ஒரு குவாலிட்டியான சாரீ. 100 கவுண்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்ல ஒரு குவாலிட்டி. அந்த மாதிரி மேல் பக்கம் பார்த்தோம்னா சின்ன பார்டர் வந்துடுது, கீழ்ப்பக்கம் பிக் பார்டர் வந்துடுது. பொதுவாகவே இந்த Mayuri cotton sarees big border saree எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸோடு தான் வரும். இதுக்கு ப்ளவுஸ் தனியாக வேணும்னாலும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம், அது எக்ஸ்ட்ரா காஸ்ட்டோட வந்துடும். சாரியோட ஓப்பன் வியூ பார்த்துடலாம். சாரியோட பல்லு பார்ட் இது, சாரியோட என் பார்ட். என் பார்ட் பாருங்களேன், இந்த எக்ஸ்ட்ரா பிட்டோட வருது பாருங்கள். ஃபுல் ஒரு தரமான வீவிங் ப்ரிப்பரேஷன்ன்றது இந்த சாரீ தான். ஒரு அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக வீவிங் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா அழகாக கஸ்டமைஸ் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. பாசி க்ரீன் கலர் ஃபேவரேட் உள்ளவங்க எல்லாருமே இந்த சாரீ கண்டிப்பாக சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். பட்டு சாரீ ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு லுக் தரக்கூடிய சாரீ. பட்டு சாரீ கட்டினா கூட கொஞ்சம் கசகசன்னு மெயின்டைன் பண்ண முடியாத சிரமப்படுவோம். பட் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா அதே அளவு லுக், கிராண்ட்னஸ், ஒரு ராயல் கிராண்ட்னஸ் தரக்கூடிய saree. And at the same time skin ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ. பட்டு சாரீ கட்டின மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்னஸ் தரக்கூடிய ஒரு மயூரி காட்டன் சாரீ. சூப்பரான கலர்ஸ்லாம் நம்மக்கிட்ட வந்திருக்கு. ஸோ இது ஒரு சாரீ. நல்ல அழகான க்ரீன் பார்டர் சாரீ. எந்த கலர் ஷேடு உள்ளவங்களும் கட்டினாலும் நல்லா சூப்பராக எடுத்து காட்டக்கூடிய ஒரு சாரீ. ஆன்லைன் பேமெண்ட்னா நெக்ஸ்ட் டே டெலிவரி, சிஓடினா 3 to 4 days delivery. ஓகேங்களா? வேணுன்றவங்க கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. லைட் ரெட் பார்டர் இது, இது டார்க் மரூன் பார்டர், இது பர்பிள் பார்டர். இன்னும் அவைலபிள் கலர்ஸ் எல்லாமே கவர் போட்டுட்ருக்கோம். அது எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். பிங்க் பார்டர் உள்ளது இருக்குது. எல்லா சாரீஸுமே ஸ்க்ரீனில் காட்டுறேன், ஒரு ஒரு டைப்பும் பாருங்கள்.
நம்மக்கிட்ட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரீசெல்லராக இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கஸ்டமர் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறாங்க அப்படின்னா நாம் கண்டிப்பாக சிஓடி பண்ணி தருவோம். உங்கள் கஸ்டமருக்கு நாங்கள் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தருவோம். உங்களுக்குள்ள ப்ராஃபிட் நாங்கள் கொடுத்துருவோம். அந்த மாதிரி பண்ணுறவங்களும் நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி புக் பண்ணிக்கலாம். இந்த சாரி ஒரு வியூ பார்த்துருவோம். இது பார்க்கலாம். பர்பிள் பார்டர், யூனிக்கான பேட்டர்ன் தாங்க. பிளெயின் காட்டன் வேண்டாம் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. நல்ல அழகான ரோஜா பூ டிசைன் போட்டது. நல்ல அழகான லேவண்டர் பார்டர் பாருங்கள். மேல் பக்கம் கீழே 10 இன்ச்சஸ் லேவண்டர் பார்டர். சூப்பராக இருக்குது இந்த சாரீ. நல்ல குவாலிட்டியாக வீவிங் பண்ணி சூப்பராக ப்ரொவைட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுங்கள். லிமிட்டட் ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்குது. இது பாருங்க, நல்லா ஜோராக இருக்குது. பட்டு சாரி கூட அவ்வளோ ஒரு அழகான லுக் தருமான்னு தெரியாது. அவ்வளோ ஒரு அழகான லுக்கு, ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, சூப்பராக இருக்குது இந்த சாரி. Yellowish and red. இதுக்கு ப்ளவுஸ் வேணும்னாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி ப்ளவுஸும் வச்சு கொடுத்துருவோம். ப்ளவுஸ் எக்ஸ்ட்ரா காஸ்ட் வரும், சரிங்களா? வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற 6384244579 அப்படின்ற நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிள் உண்டு. Give orders. Thank you, thank you so much. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோவுக்கு கீழவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா stock clearance sale, Deepavali offers எல்லாமே உடனுக்குடன் அதில் அப்லோட் பண்ணுவோம். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தென் 6384244579 அப்படின்ற நம்பரில் நாம் சாரீஸ் கேட்லாக் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரெடி ஸ்டாக் அவைலபிள். கேட்லாக் ஒரு வாட்ச் அவுட் பண்ணி அதில் உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னு சொன்னாலும் நம்மக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you, thank you so much.